கண்டிப்பா கண்டிப்பா சார். நேத்தி விஜய் அரசியலுக்கு வந்த பின்னாடி அவருடைய கோட் படம் வெளியாகி பெரிய ஒரு வரவேற்பை எல்லாத்தையும் பெற்றுருந்துச்சு. உங்களுடைய பேட்டியும் நேற்று எல்லாராலையும் கவனிக்கப்பட்ட ஒரு பேட்டியா மாறிச்சு. ஏன் சார் விஜய் எதிர்க்கிறீங்க?
இல்ல, பொதுவாகவே திரைப்பட நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வருவதும், அரசியலுக்கு ஒரு நடிகர் வருகிறார் என்பதனாலேயே அவர் ஒரு புனிதமான ஆட்சியை இதுவரைக்கும் இந்தியாவில் அல்லது உலகத்தில் இல்லாத ஒரு ஆட்சி நிர்வாகத்தை தருவார் என்றும், அவர் ஒரு பெரிய அதீத மனிதர்களுக்கு இல்லாத ஆற்றல், சக்தி, பலம், அறிவு இருப்பதாகவும் திரைப்படங்களில் காட்டப்பட்டு அந்த அது உண்மை என்று நம்புகிற உலகத்திலேயே ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாத நடிகர்களை திரையில் காட்டுகிறவைகளெல்லாம் உண்மை என்று நம்புகிற ஒரு சமூகம், ஒரு தாழ்வான ஒரு அவமானகரமான சமூகமாக இந்த தமிழ் சமூகமும் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களும் தன்னுடைய இரண்டு தலைமுறைகளாக அப்படி பயணித்ததை நம்ம பார்க்கிறோம். ஆகவே ஒரு திரைப்படத்திலிருந்து திரையிலிருந்து ஒருவர் நேரடியாக அரசியலுக்கு வருவது, அரசியலுக்கு வந்த உடனே ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது என்பது ஒரு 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 ஆரோக்கியமான நவீன அரசியல் சமூகத்திற்கு இழுக்கு, அவமானம், தாழ்வு என்பதனால் ஐம்பது ஆண்டு காலம் எந்த அரசியல் நிலைப்பாட்டையும் அறிவிக்காத, எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் ஈடுபடாத, எந்த கொள்கையையும் சித்தாந்தத்தையும் ஏற்காத ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அப்படி ஒதுங்கி விலகி தனித்த தன்னுடைய பொருளீட்டுவதற்கு திரையை பயன்படுத்திய ஒரு நடிகர், சாதாரண நடிகர் விஜய்.
சார் சாதாரண நடிகர் இல்லை சார், இன்னைக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
இல்ல, அவர் பணம் இருநூறு கோடி ரூபா ஒரு படத்துக்கு வாங்குறதா சொல்றாங்க, முந்நூறு கோடி வாங்குறதா சொல்றாங்க. அவர் பணத்துல நடிப்புல அவர் ஒரு அவர் அந்த அந்த துறையில அப்படி இருக்கலாம். அவரு அரசியலில அல்லது நடிப்புல இவர் என்ன பெரிய ஆஹ் செவாலியர் ஐயா சிவாஜி கணேசனை போல மிகச்சிறந்த தன்னுடைய கருத்துக்களால தமிழ்நாட்டு மக்களை ஒரு சீர்திருத்த கருத்துக்களை சிந்தனைக்கு திருப்பிய எம் ஆர் ராதாய்யாவை போல எவ்வளவோ கலைஞர்களை நான் அணு அணுவா நம்ம நம்ம தமிழ்நாடு நம்முடைய திரை கா திரை கலைஞர்களை நம்ம பார்த்திருக்கோம். பெரிய என்எஸ்கே மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஆஹ் பாடகர், நடிகர், அப்படியெல்லாம் கலைஞர்களை நம்ம என்எஸ்கேல இருந்து எம் ஆர் ராதாய்யா இருந்து, நீங்க நம்ம சிவாலியர் சிவாஜி கணேசன் ஐயா இருந்து, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவில இருந்து ப நம்ம பத்மினி, பானுமதி மாதிரியான எவ்வளவோ கலைஞர்களை நம்ம பார்த்திருக்கோம்.
அவர்களோடு ஒப்பிட்டா விஜய் அப்படியெல்லாம் நூற்றில் ஒரு விழுக்காடு கூட நடிப்பு துறையில் நடிப்பாற்றலில் குறைந்த அளவு ஆஹ் நடிப்பாற்றலை பெற்றிருக்கிற விஜய் ஆகவே ஒரு சாதாரண நடிகர். அவர் திரைக்கிலிருந்து வயதான காலத்துல அரசியலுக்கு வரணும்னு விரும்புறார். அரசியலுக்கு வந்த உடனே வர்றதுல கூட எனக்கு பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அரசியலுக்கு வந்து ஆறே மாதத்தில் தேர்தலில் போட்டியிட்டு கட்சியை துவக்குவது, தேர்தலில் போட்டியிடுவது, தமிழ்நாட்டு மக்களின் வாக்குகளை பெறுவது, முதலமைச்சர் அரியணையில் அமர்வது, இதுதான் அவர்களுடைய அந்த விருப்பம், ஆசை. இந்த ஆசை பிழையானது, தவறானது. அதற்கு தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர் பெருமக்கள் இரையாகிவிடக் கூடாது. விஜயை மட்டும் நான் சொல்லுவேன், ரஜினியை வரக்கூடாது என்று முதல்ல சொன்னது உலகத்துல தனியரசு தான். ரஜினி ஒரு மூத்த மிகச்சிறந்த ஞானி என்பதனால் அவர் அதிலிருந்து உலகமே அவரை எவ்வளவோ சரி செய்து சூழ்ச்சி செய்து அவரை அரசியலுக்கு வருவதற்கு இந்துத்துவ சக்திகள் பெருமுயற்சி எடுத்தன, எல்லா வகையான நம்பிக்கையும் தந்தார். ஆனாலும் ரஜினி மிகுந்த மன உறுதியோடு எல்லா வகையான அந்த அழுத்தத்தையும் புறந்தள்ளிவிட்டு இப்பொழுது நிம்மதியாக இருக்கிறார், உடல் நலத்தோடு இருக்கிறார், மகிழ்ச்சியாக இருக்கிறார், நல்லா இருக்கிறார். ஆனா அண்ணன் கமலஹாசன் ஒரு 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 களத்துல வந்தாரு, அது வாய்ப்பு இல்லை, அவருக்கு கடுமையா நெருக்கடி வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே அவரு அவர் போட்டியிட்ட தொகுதியில் தோற்றார். மக்கள் நீதி அரசியல் கட்சி எந்த இடத்துலையும் வெற்றி பெற முடியல. பெரிய நெருக்கடி, உடல் சோர்வு, மனச்சோர்வு, ஆஹ் கட்சியினர் கட்சியினருக்கும் எந்த பதவியும் வர முடியல. அது மனித அந்த மக்கள் நீதி மய்யமும் கமலஹாசனும் இப்ப அரசியல் இருந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு விலகிட்டார். அப்ப மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்த ஆஹ் விஜயோட நூறு மடங்கு கலையாற்றலில் ஆற்றல் பெற்ற அண்ணன் கமலஹாசனே அரசியலிருந்து வாக்குகளை பெற முடியாமல் விலகிட்டாரு, தோ தோற்று விட்டார். அது மாதிரி நம்ம விஜயும் அப்படி பாவம். அது விஜயும் என் நல்ல அடிப்படையில தான் சொல்றேன். தனிப்பட்ட விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனிப்பட்ட ரஜினியோ கமலோ தனியரசுக்கு மிகுந்த மரியாதையும் உன் மரியாதை உண்டு. ஆனால் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு தகுதியற்றவர்கள்ங்கிறது தனியரசுக்கு தெரியும். ஆகவே இந்த நிகழ்கால யதார்த்த நடைமுறை அரசியலில் அவர்களால் போட்டியிட்டு வெல்ல முடியாதுங்கிறது தனியரசுக்கு தெரிந்ததனால் ரஜினி வேண்டாம்னு சொன்னா நல்லா இருக்காரு. கமலஹாசன் வேண்டாம்னாரு, வந்துட்டு இப்ப கடுமையான பாதிக்கப்பட்டு விலகி அவரா ஒதுங்கிட்டார். இப்ப மறுபடியும் அந்த இடத்தை நிரப்புறதுக்கு விஜய் தயங்கி தயங்கி வருகிறார். இப்பவும் நீங்க அவர் ஒன்றும் முழு மனதோட எல்லாம் வரல, தயங்கி தயங்கி வருகிறார்.
ஓ
அந்த தயக்கம் அல்லது அந்த ஒரு குழப்பம் அல்லது அந்த ஒரு பயம் அல்லது ஒரு அப்படி ஒரு அச்சம், அப்படி ஒரு பீதி இருக்குல்ல அவர் இடத்துல, இதுதான் அவர் உடல்லையும் மன மனச்சோர்வோடு உடல் சோர்வோடு இந்த அரசியல் களத்துக்கு விஜய் வருகிற பொழுது விஜயால் ஏற்கனவே அரசியல் களத்தில் இருக்கிற இந்த ஆற்றல்களை விட தன்னுடைய ஆற்றலை வலிமை கூர்மைப்படுத்தி வலிமைப்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அவ்வளவு இலகுவாக முடியவே முடியாது, சாத்தியமில்லை அப்படிங்கிறனாலையும் அவர் வந்து ஒரு அரசு திரைப்பட நடிகர், கோடம்பாக்கத்திலிருந்து சாலி கிராமத்திலிருந்து கோட்டைக்கு ஜெயின் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சர் அரியணைக்கு வருவ அந்த எண்ணம், விருப்பம் அது அது வந்து பிழையானது, தவறானது. அந்த ஆசை சுயநல உள்ள ஆசையாக இருக்கிறது. ஆகவே அது வந்து ஒரு அடிப்படையில் அரசியல் நாகரிகம் உள்ள ஒரு சமூகத்திற்கு மிகப்பெரிய அவமானங்கிறதுனால நம்ம வந்து விஜயை நிராகரிக்க வேண்டும் என்று நம்ம விரும்புறோம். விஜய் வந்து முதல்ல ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ஒரு இணைந்து தன்னுடைய கருத்தை பேசி மக்களிடத்துல மக்களாக மக்களோடு மக்களாக களத்தில் நின்று களம் களப்பணியாற்றி படிப்படியாக மக்களின் அன்பை ஆதரவை பெற்று அதிகாரத்துக்கு வருவதுனா நான் தனியார் சேர்ப்பேன். ஆனா இவர்கள் திரைப்படத்துல மாதிரியே ஷூட்டிங் தான் இப்போ நடத்துறாங்க. நீங்க ஒரு ப பனையூர்ல ஒரு விருது விளக்கிற விழா நடத்துறாரு, கட்சிக்காரர்களை சந்திக்கிறார், யாரும் மேடையில் இல்லை, யாரும் கீழையும் யாரும் இல்லை. ஒரு முப்பது அடிக்கு சுற்றியும் ஒரு பெரிய அமெரிக்க நாட்டு ஜனாதிபதியை கூட நீங்க அதனுடைய வேட்பாளர் கூட இப்ப நீங்க நம்ம ட்ரம்மு கூட மக்களோட மக்களா இருக்கிறார். ஒரு சம்பவத்துல கூட அவரு துப்பாக்கி சூடு நடந்துச்சு, பார்த்திருப்பீங்க. மக்கள் கூட்டத்துக்குள்ளதான் அவருக்கு அப்படி நடக்கும். ஆனா விஜய் நீங்க மக்களை ரசிகர்களையோ தன்னுடைய யார் ஒருவரையும் கிட்டவே நெருங்க விட மாட்டார். அந்த அளவுக்கு மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு தன்னுடைய ரசிகர்களிடமிருந்து அந்நியப்பட்டு மிகுந்த இடைவெளியை பராமரிக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஒருவர் மக்களினுடைய அன்பை ஆதரவை எப்படி பெற்று வாக்குகளை பெற்று அரியணைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவது என்பது பிழையானது, தவறானது. இவர் வந்து ஒரு தேவதூரத்தை போல, அதாவது எல்லா நடிகர்களும் தான், அதுல இவர் கூடுதலா அப்படி இன்னும் தன்னை நினைத்துக் கொள்கிறார். ஆகவே விஜயனுடைய இந்த அணுகுமுறை, விஜயனுடைய இந்த முடிவு பலனளிக்காது. தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பெருமக்கள், இந்த நவீன அரசியல் சமூகம், இத்தனை ஆண்டு காலம் நடிகர்களை நம்பி வாக்களித்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் வாக் அரசியலாளர்கள், வாக்காளர் பெருமக்கள், பொதுமக்கள் விஜயை நிராகரிப்பார்கள். விஜய் மட்டுமல்ல, அஜித் உட்பட எந்த நடிகர் வந்தாலும் நடிக்கிறார், அதற்கான கூலியை கொடுத்து திரையரங்கிலே படத்தை பார்க்கலாம். ஆனால் அவர் கட்சியை துவக்கினால் அங்கத்தினர்களாக உறுப்பினர்களாக சேரக்கூடாது. அப்படி அந்த அவர் வாக்கு தேர்தலில் நின்றால் வாக்களிக்க கூடாது. அப்படி அவர்களை நிராகரிக்க வேண்டும். அதுதான் இந்தியாவின் எல்லா மாநிலத்திலும் நடக்கிறது. கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் பவன் கல்யாண் கூட இப்ப வந்திருக்க கூடாது. அங்க சரியான நம்முடைய thaniyarasu மாதிரி ஆந்திராவில தெலுங்குல அந்த கருத்தை சொல்வதற்கு அங்க ஆள் இல்லை. ஆகவே பவன் கல்யாண் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டார். அந்த நம்பிக்கை தான் இந்த நடிகர்களுக்கு இங்கேயும் வந்திருக்கு. உலகத்தின் எந்த நாட்டிலும் நடிகர்களை அரசியலுக்கு நாடாள அனுமதிப்பது பிழையானது, தவறானது. ஆகவே thaniyarasu இப்பொழுதும் விஜயனுடைய அரசியல் வருகையை ஆரம்ப நிலையிலேயே நிராகரிக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் அறைகூவலை விடுக்கிறேன். அதுல விஜய் விலகி இருந்தா நல்லது, களத்துக்கு வந்தா அதற்கான கடுமையான இழப்புகளை அவர் சந்திப்பார் என்கின்ற என்பதையும் நான் ஒரு எச்சரிக்கையா பதிவு செய்யறேன்.
கண்டிப்பா
எச்சரிக்கை என்கிறத நான் வேற வேற வகையான எச்சரிக்கை இல்ல, மக்களினுடைய புறக்கணிப்பினால், மக்கள் தருகிற தோல்வியால், வாக்கின் வழி வாக்கு வழியாக அவர் எதிர்பார்க்கிற வாக்குகளை மக்கள் தராமல் புறக்கணிப்பார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையை தான் ஜனநாயகத்தில் மக்கள் புறக்கணிப்பார்கள் அப்படிங்கிற அந்த நிலையத்தான் நான் அது ஒரு எச்சரிக்கையா தம்பி விஜய்க்கு தனியரசு நம்முடைய தமிழகத்து வழியா பதிவு செய்ய விரும்புறேன்.
கண்டிப்பா சார். சார், விஜயுடைய மாநாடு செப்டம்பர் இருபத்தி மூணு சொல்லப்படுது. குறிப்பா அவருடைய இடம் தேர்வு செய்யப்பட்டதுல இருந்து திருச்சியா, மதுரையா, சிறுகனூரா, இல்ல திரும்ப விக்கிரவாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு இடம் தேர்தல்ல ஒரு பெரிய சிக்கலை கொடுத்தாங்க.
சேலமா சேலத்துல கூட பார்த்தாங்க, சேலத்துல கூட பார்த்தாங்க.
திரும்ப இப்ப அனுமதி கொடுக்கறதுல இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்டு அதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. திமுக பயப்படுதோ சார் விஜயை பார்த்து?
இல்ல இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏன்னா திரைப்படத்துல மிகப்பெரிய, அதாவது திரைத்துறையிலிருந்து தன்னோடு பயணித்த புரட்சி தலைவரையே ஒரு ஒரு அரசியல் எதிர்நிலையில் வைத்து அரசியலை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நடத்தியது. பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்களோடு கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலம் அரசியலை நடத்தியது. ஆகவே அவர்களுக்கு ஒன்றும் அது புரிதல்ல. ஆகவே சாதாரண விஜயை தன்னுடைய எதிரியாக பாவிக்கிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பலகீனமானதாக இல்லை. ஆகவே திமுக விஜயினுடைய வருகையை எண்ணி அஞ்சி பயப்படுவதாக நான் தனியரசு கருதவில்லை. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ பாஜகவோ தேமுதிகவோ இன்ன பிற அரசியல் கட்சிகள் எல்லாம் விஜயனுடைய வருகையினால் திமுகவுக்கு எதிரான தன்னுடைய அந்த எதிர்ப்பு நிலை வாக்குகள் எல்லாம் அது விஜய்க்கு ஒரு கணிசமான அளவு ஏதாவது மடைமாறி விடும் என்கின்ற ஒரு பயம், அச்சம் எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது. ஆளுங்கட்சியான திமுகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு அச்சம் இல்லை என்பதை நான் வந்து நான் துவக்க நிலையிலிருந்து நான் அதை பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக அளிக்கப்படுகின்ற வாக்கு என்பது அது ஒரு தத்துவ ரீதியாக, கொள்கை ரீதியாக நீண்ட நெடுங்காலமாக ஒரு திராவிட கருத்தியல், சமூகம், சம சமூக நீதி, சமத்துவம், இடஒதுக்கீடு, தமிழ், இனம், மொழி, பகுத்தறிவு, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இப்படி வந்து அது ஒரு ஒரு தன்னுடைய முழக்கத்தை நூறாண்டு கால முழக்கத்தின் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வாக்காளர் தொகுப்பை அது பராமரித்து பாதுகாத்து வருகிறது. அதுல போய் நீங்க இப்பொழுது திடீரென்று திரைத்துறையில் இருந்து வருகிற ஒரு சாதாரண நடிகர் விஜயால அந்த தொகுப்பிலிருந்து வாக்குகளை சிதறடிப்பது அல்லது சிதைக்கிற வாய்ப்பு ஆஹ் விஜயிடம் அறவே ஒன்று ரெண்டு வாக்கு ஒன்று ரெண்டு விழுக்காடு வாக்குகளை கூட சேதப்படுத்துவதற்கு விஜயனுடைய நகர்வுகள் தான் தீர்மானிக்கும். ஆனா திமுக அணியை தோல்வியோட செய்கிற அளவுக்கு விஜய்க்கு ஒரு அரசியல் வலிமை, ஒரு கோட்பாட்டு ஆற்றல் இருக்குமான்னா கட்டாயமா இல்லை. ஏன்னா விஜய் உடல் அளவிலும் ஒரு ஒரு மென்மையான ஒரு மெலிந்த நிலையில், உறுதியற்ற நிலையில் இருக்கிறார். மனதளவிலேயும் விஜய் உறுதியற்ற ஒரு மென்மையான நிலையில் இருக்கக்கூடிய தம்பி விஜய். ஆகவே உடல் அளவிலும் மனதளவிலும் மென்மையாக பலகீனமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு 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 நடிகரால் எப்படி நீங்க வந்து இவ்வளவு பெரிய பாரிய ஒரு அரசியல் இயக்கத்தை, ஒரு ஆட்சியை அல்லது அரசியல் இயக்கங்களின் கூட்டு அமைப்பை, இந்தியா கூட்டணியை ஒரு காலம் விஜயால் தீண்டிவிடவே முடியாது, சேதப்படுத்தி விடவே முடியாது. ஆகவே திமுக அங்கு அச்சப்படவில்லை. மாநாட்டு தேதி இருபத்தி மூணு. மாநாட்டை அவ்வளவு இலகுவாக நடத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது எந்த அரசும் அனுமதிக்காது. என்றால் புதிதாக தொடர் துவங்கி இருக்கிற ஒரு கட்சியை துவக்கி இருக்கிற விஜய், அவருக்கும் கட்சி நடத்தி மாநாடு நடத்தி பழக்கமில்லாத ஒரு விஜய், அந்த ஏற்பாடு செய்கிற அல்லது விஜயை நம்பி வருகிற அன்பு தம்பிகள், குழந்தைகள், மாணவர்கள், பெருமளவு ரசிகர்கள், அவங்க இளம் பருவத்தினராக இருப்பதனால் அவர்கள் பய இளங்கன்று பயமறியாததை போல அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வருகிற பொழுது ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்படலாம், போக்குவரத்து சிக்கல் வரலாம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரலாம். இவைகளெல்லாம் வந்து அரசுக்கு எதிராக நாளைக்கு உம் அரசு இதை முறையாக பராமரிக்கல, காவல்துறை பாதுகாப்பு தரலைங்கிற குற்றச்சாட்டு வந்துவிடும். ஆகவே அந்த விதிகளை இருபத்தி மூன்று நிபந்தனைகளை அரசு அல்லது காவல்துறை விளக்கம் கேட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தை இப்பொழுது வரை தமிழக வெற்றி கழகம் விஜயினுடைய தரப்பினர் தரல. ஆகவே அவர்கள் முதல்ல இடத்தினுடைய உரிமையாளர் இந்த மாநாட்டிற்கு இந்த இடத்தை தமிழக வெற்றி கழகத்திற்கு விஜயினுடைய மாநாட்டிற்கு நான் இந்த இடத்தை ஒப்பந்த அடிப்படையில் அவர்களுக்கு கையளிக்கிறேங்கிற கடிதத்தை தான் கேட்கிறாங்களா, அதையவே தரல. அதனால அவங்க திருச்சிக்கு போறாங்க, அப்புறம் விக்கிரவாண்டிக்கு போறாங்க, அப்புறம் சேலத்துக்கு போறாங்க, இப்படியே ஊர் ஊரா போய் அது ஒரு அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷன் தேர்வுக்கு போவாங்கல்ல, அது மாதிரி இவங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜாலியா போறாங்க. ஆகவே ஒரு அரசியல் இயக்கத்தை துவக்கிய விஜய் ஒரு அரசியல் தன்னுடைய மாநாட்டை நடத்துவதற்கு எந்த இடம் ஆஹ் ஒரு மையமா இருக்கும், மக்கள் வந்து செல்வதற்கு ஒரு தகுதியான இடமா இருக்கும்னு முதல்ல ஒரு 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 தலைவன் அந்த முதல்ல பகுதியை தேர்ந்தெடுக்கும். அந்த பகுதியை தேர்ந்தெடுத்த பிறகு அந்த இடம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்யும். குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்த பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்துல, மாவட்ட நிர்வாகத்திடத்துல முறையா அனுமதிக்கணும், அனுமதி கேட்கணும். அப்ப அந்த அனுமதியை கிட்டத்தட்ட அவர் நிராகரிக்க முடியாது. அப்படி நிராகரித்தால் நீங்கள் நிராகரித்த நிராகரிப்பதாக ஒரு கடிதம் கொடுங்கன்னு கேட்கணும். அப்படி மாவட்ட நிராக நிராகரித்த கடிதத்தை தந்தால் நீதிமன்றத்துல இரண்டே இரண்டு நேர்வுகள்ல உயர் நீதிமன்றம் இந்த மாநாட்டுக்கான அனுமதியை கொடுத்துரும். எந்த அரசியல் கட்சியினுடைய மாநாட்டையும் இந்தியாவில் இருக்கிற எந்த நீதிமன்றமும் தடுத்ததாகவோ தாமதித்ததாகவோ வரலாறே கிடையாது. இந்த நிபந்தனைகளை எல்லாம் நீதிமன்றத்துல அபிடவிட்டா தாக்கல் பண்ணணும் விஜய். இப்ப நீங்க காவல்துறைக்கு இந்த நிபந்தனைகளை கையளிக்க மறுக்கிற அல்லது அது அதை குறை சொல்லுகிற தமிழக வெற்றி கழகத்தை விஜய் பார்த்து கேட்கிறேன், அந்த அந்த சகோதரர் புஷி ஆனந்தை பத்தி கேட்கிறேன். இப்ப நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு காவல்துறைக்கு விளக்கம் தரல, நீங்க இதை இதை எடுத்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் இந்த நிபந்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டீர்களா அப்படின்னு கேட்கும்.
அதற்கு நீங்கள் உத்தரவாதம் தருகிறீர்களான்னு கேட்பாங்க. அப்ப இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் உத்தரவாதம் தருவதாக விஜய் தரப்பு நீதிமன்றத்தில் அபிடவிட்டா வாக்கு மூலமா அவர்கள் எழுத்துப்பூர்வமா தரணும். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு உத்தரவை தந்து அரசுக்கும் பாதுகாப்பு தரும்படி உத்தரவு போடுவார். இந்த சாதாரண நடைமுறை சின்ன சின்ன குட்டி இயக்கங்களை நடத்துகிற, ஒரு வார்டு உறுப்பினர் கூட வெற்றி பெற முடியாத மக்கள் இயக்கங்களை நாள்தோறும் பல பத்தாண்டுகளாக நடத்துகிற பல்வேறு சமூக இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், மார்க்க இயக்கங்கள்லாம் கூட நடத்துறாங்க. இதே விஜய் இதில் ஒரு அரசியல் செய்கிறார். இதுலயும் ஒரு ட்ரெண்ட், அதாவது ஒரு எப்படி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடையா இருக்கிறதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த படத்தின் மீது ரசிகர்களின் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்து அதன் மூலமாக படத்தை நல்ல விலைக்கு விற்று லாபம் சம்பாதித்து பழகிய விஜய் இப்பொழுது இந்த மாநாட்டுக்கான இடத்தேர்விலேயே ஒரு தாமதத்தை ஏற்படுத்தி ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறார். ஆகவே அந்த தம்பி சின்ன தம்பியா இருந்தாலும் ரொம்ப கவனமா ரொம்ப இதுல கைதேர்ந்தவரா இருக்கிறார். அப்ப இதுல ஒரு விளம்பரம் கிடைக்கிறது. இந்த விவாதத்தின் மூலமாக விஜய் ஒரு கட்சியை துவக்கி விட்டார், ஒரு மாநாட்டுக்கு இடம் பார்க்கிறார், மாநாட்டுக்கான அந்த அனுமதியில் சிக்கல் இருக்கிறது, அதை திமுகவின் மீது அந்த பழியை போடுவதற்கு அரசின் மீது பழியை போட்டுக் கொண்டு அதன் மூலமாக ஒரு விளம்பரம் இலவசமாக விஜய் விதைக்க பார்க்கிறார். அது வந்து ஒரு ஒரு அது ஒரு மோசடி தான். அது வந்து அது உண்மை இல்லை, நேர்மை இல்லை. ஆகவே இந்த உண்மையிலேயே மாநாடு நடத்த வேண்டும் என்று விஜய் விரும்பினால் உடனடியாக சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம், அப்படி இல்லைன்னா நீதிமன்றம் கிடைச்சிடும், நீங்க மாநாட்டை நடத்துங்க. மக்கள் பெருமளவு மாநாட்டை ஆதரிக்க கூடாது, விஜயனுடைய நிர்வாகம் மாநாட்டை புறக்கணிப்பது தான் சரியானது. ஏன்னா ஒரு நடிகருடைய அரசியல் கட்சிகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இரையாகிவிடக்கூடாது, அதற்கு வலு சேர்க்க கூடாது. அது தமிழ்நாட்டினுடைய ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஆரோக்கியமான அரசியல் சமூகத்திற்கு தாழ்வு, இழுக்கு, அவமானம் என்பதனால நிராகரிக்கணும். அதை மீறி ஒன்று ரெண்டு பேர் போறாங்கனாலும் போகட்டும். ஜனநாயகத்துல அப்படிப்பட்ட மாநாடு நடத்துவதற்கு அனுமதியை நிராகரிப்பது பிழையானது. ஆகவே நான் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அதை நிராகரிக்கல. அவர்கள் விளக்கம் கேட்கிறாங்க, நீங்க விளக்கத்தை தந்துவிட்டு நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு நீங்க சிறப்பா மாநாட்டை நடத்துங்க. அதுக்கு அதுக்கு வந்து யாரும் தடையா இருக்க மாட்டாங்க. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழக அரசு தடையா இருக்காது, காவல்துறை தடையா இருக்காது.
கண்டிப்பா சார், இந்த விஜய்
இன்னும் சொல்ல போனால் காவல்துறை உங்களுக்கு எல்லா வகையாகவும் உதவியாகத்தான் இருக்கும்.
சார் கண்டிப்பா. இப்ப விஜய் வந்து விஜயோட தந்தை எஸ்ஐசி இது மாதிரி தான் அந்த இதை வந்து கட்சியா பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய முயற்சிகள்லாம் எடுத்து அதை பார்த்துட்டு ஜெயலலிதா ஒரு நாள் விஜயை கூப்பிட்டுட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு பார்க்காமையே போயிட்டாங்க. ஜெயலலிதா பார்த்துட்டு திரும்ப வந்து எஸ்ஐசிட்ட சொல்லி கட்சியே கலைச்சிட்டாரு விஜய். அப்படிப்பட்டவர்கிட்ட போய் இன்னைக்கு ஜெயக்குமார் திமுக பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்றாங்களே, ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்ச அரசியல் இங்க இருக்கிற அதிமுகவுக்கு தெரியலையோ?
இல்ல, அவங்க வந்து திமுக மீது பலியை போட்டு விஜய்க்கும் திமுகவுக்கும் ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி காக்கிறதுனா, அப்படி ஒரு அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுனால அதிமுகவுக்கு என்ன பயன், அதுல என்ன லாபம்னா, அவர்கள் திமுகவை அரசை அதனுடைய அரசை அது ஏதாவது ஒரு டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறார் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன். வேற எந்த நோக்கமும் இல்லை. அது மட்டுமல்ல, அம்மா மட்டும் இல்ல, அம்மாவோ கலைஞரோ இப்படிப்பட்ட நடிகர்கள் அர கட்சி துவக்குவது, அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுவதை இயன்ற அளவு தடுப்பார்.
ஓ.
அந்த அளவில் திமுக அரசு திமுக இயன்ற அளவு கடுமையா இதை முடக்குவதற்கும் தடுப்பதற்கும் எத்தனிப்பார்கள். உளவு பிரிவு தடுக்கும். அதை வந்து இவர்கள் மறைமுகமாக உளவு பிரிவு பின்னணியிலிருந்து அரசுக்கு ஒரு விருப்பம் இருந்து மத்திய உளவு பிரிவோ, அதாவது மத்திய அரசோ மாநில அரசோ விரும்பி உளவு பிரிவு மூலமாக அவரை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றால் ஊக்கப்படுத்துவாங்க. ஆனால் உளவு பிரிவின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அல்லது வேறொரு அற புறசக்தியினுடைய உந்துதல் இல்லாமல் தனித்து சுய விருப்பத்தில் விஜய் இந்த அரசியல் நகருக்கு வந்திருந்தால் இரண்டு மத்தியில் ஆளுகிற மாநிலத்தில் ஆளுகிற பாஜக திமுக ஒன்றிய அரசு மாநில அரசு கட்டாயமா விஜய்க்கு அவ்வளவு இலகுவா எல்லா அனுமதியும் கிடைத்து விடாது, எல்லா உதவியும் கிடைக்காது. ஆகவே அது அந்த தடையிலேயே மிகப்பெரிய சோர்வு அல்லது மிகப்பெரிய நெருக்கடியை மன உளைச்சலை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அதற்கு இவர் இரையாகுவார். அதனாலதான் நான் இவரெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டாருன்னு சொல்றேன். ஆகவே திமுக எவ்வளவு கடுமையாக இதற்கு தடையை ஏற்படுத்த முடியுமோ, அதாவது தடை ஏற்படுத்த முடியுமோ, நிபந்தனைகளை விதிக்க முடியுமோ, அந்த நிபந்தனைகளை எல்லாம் திமுக அரசு இவருக்கும் விதிக்கணும். ஏன்னா தனியரசுக்கெல்லாம் நானே நடத்திய மாநாடு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல மிக கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு உயர்நீதிமன்ற அனுமதியை பெற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு கிடைத்த அனுமதியை பெற்று தான் மாநாட்டை நடத்தினேன். அந்த மாநாட்டிற்கும் அவ்வளவு போலீஸ் கடுமையான நெருக்கடி, இடத்தை கையளிக்க கூடாது என்பதுல நெருக்கடி, எல்லா தடைகளையும் கடந்து பல வழக்குகளை சந்தித்து பல பேர் சிறைக்கு போய் பல கோடி ரூபாய் பணத்தை இழந்து தான் நான் நாங்கெல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கு அவ்வளவு வழக்குகளை சந்தித்து அவ்வளவு நாள் சிறையில் இருக்க வேண்டியதா இருந்துச்சு. அப்ப விஜய் எல்லாம் நேரா பனையூர் பங்களாவில இருந்து நேரா அப்படியே நீங்க விருந்தினர் மாளிகைக்கு வந்துட்டு செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போகணுங்கிறது எந்த நாட்டினுடைய விதி? ஆகவே அதையெல்லாம் ஏற்கக்கூடாது. எந்த விதிகளை தளர்த்தி நிபந்தனைகள் இல்லாமல் விஜய் ஒரு பெரிய பணக்காரர் அல்லது ஒரு நடிகர் என்பதனாலேயே திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த அனுமதியை தரக்கூடாது. ஏன்னா நீங்க விஜய் வேணா விஜய் உங்களுக்கு விஜய் உங்களுக்கு பயம் இருக்கலாம், மரியாதை இருக்கலாம்னு ஒரு பார்வையை பொதுமக்கள் வைக்கிற மாதிரி எதிர்கட்சிகள் வைக்கிற மாதிரி வச்சாலும் வந்து கலந்து கொள்வது என் தாய் தமிழ் உறவுகள் தான். தமிழ்நாட்டினுடைய அப்பாவி இளைஞர்கள், மாணவர்கள் திரையில் உங்களை பார்த்து பெரிய அளவில் நீங்க ஒரு பலசாலி, மாவீரன், பெரிய அறிவுஜீவி என்று திரையில் நீங்கள் காட்டியதை உண்மை என்று நம்புகின்ற ஒரு அறியாமையில் ஆஹ் வாழுகிற தமிழ்நாட்டினுடைய ரசிகர்கள், அந்த ரசிகர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால், அவர்களுக்கு ஒரு இடையூறு அல்லது சங்கடம், ஒரு இழப்பு ஏற்பட்டால் அதற்கு விஜய் பொறுப்பேற்க மாட்டார். அது தமிழ்நாடு அரசுக்கு தான் பெரும் ஆஹ் அந்த பழியும் அந்த குற்றமும் அவர் மீது தான் வரும்.
ஆகவே தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களின் ரசிகர்களின் நலன் கருதி விஜயனுடைய இந்த மாநாட்டை எவ்வளவு தடுத்து தாமதிக்க முடியுமோ தாமதப்படுத்துவதுதான், தடுப்பதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு அதுதான் அளவுகோல். ஆகவே அதை திமுக அரசு இதுவரை பயன்படுத்தியதாக தெரியவில்லை. பயன்படுத்த வேண்டும் என்கின்ற பயன்படுத்த வேண்டும் என்கின்ற விருப்பத்தையும் நம்ம பதிவு செய்யணும்.
கண்டிப்பா சார், உங்களுடைய இந்த நேரத்திற்கும் இந்த வாய்ப்பிற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
மிக்க மகிழ்ச்சி. தமிழகத்துக்கும் நெறியாளர் தேனிலையாவுக்கும் வணக்கம்.